Samugam டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக காசாவில் தொடரும் போரின் அவலம் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் காசாவின் கான்யூனிஸ் நகரத்திலிருந்து ஒன்று தசம் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக மக்கள் இவ்வாறு இடம்பெயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த போர் காரணமாக முப்பத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதில் காசா மக்களின் மொத்த மக்கள் தொகையில் ஒன்று தசம் ஏழு சதவிகிதம் என்பதோடு மூன்று தசம் ஏழு சதவீத மக்கள், அதாவது எண்பத்தி ஆறாயிரம் பேர் போரால் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இதுவரையில் மொத்தமாக இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு செய்தியாக சீனாவுடன் கூட்டணியில் இத்தாலி, இத்தாலியின் பிரதமர் தெரிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இத்தாலியின் பிரதமர் ஜிஜோர்ஜியா மெலோனி சீனாவுடனான உறவுகளை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக உறுதியளித்துள்ளார். பிரதமராக பதவியேற்ற பின்னர் பெய்ஜிங்கிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள அவர் சீன பிரதமர் லீ கியாங்கை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் மூன்று ஆண்டு திட்டத்திலும் அவர் கைச்சாத்திட்டுள்ளார். சீனாவின் பெல்ட் அண்ட் ரோட் திட்டத்திலிருந்து கடந்த ஆண்டு இத்தாலியின் பிரதமர் ஜிஜோர்ஜியா மெலோனி தமது நாட்டை நீக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக தாய்வான் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டாம், ஆறு நாடுகளுக்கு சீனா எச்சரிக்கை என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. தாய்வான் எல்லையில் போர்க்கப்பல்களை அனுப்பி சீனா பதற்றத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் வேறு எந்த நாடுகளுக்கும் தாய்வானுடன் அதிகாரப்பூர்வ உறவு வைத்துக் கொள்ளக் கூடாது எனவும் சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் சர்வதேச உச்சி மாநாடு தாய்வானில் நடைபெற உள்ளது. இதில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகள் கலந்து கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே பொலிவியா, கொலம்பியா, ஸ்லோவாக்கியா உட்பட ஆறு நாடுகளுக்கு சீனா ஒரு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் தாய்வான் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டாம் என சீனா தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மாநாட்டில் அவர்கள் கலந்து கொள்வார்களா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. அடுத்த செய்தியாக இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்பு இடையேயான தாக்குதல் அதிகரிப்பால் இந்தியர்கள் லெபனான் செல்ல கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ஹமாஸ் குழுவிற்கு ஆதரவு தெரிவிக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லா குழுவிற்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் லெபனானில் இருக்கும் இந்தியர்கள் பாதுகாப்பாக இருக்க இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் லெபனானில் உள்ள இந்தியர்கள் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றும் அங்குள்ள இந்திய தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. இதன்படி லெபனான் இந்திய தூதரகம் சார்பில் இந்திய நாட்டவர்களுக்கான ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக லெபனான் இந்திய தூதரகம் தனது எக்ஸ் வலைதளத்தில் பிராந்தியத்தில் ஏற்பட்டுள்ள சமீபத்திய நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு லெபனானில் உள்ள அனைத்து இந்திய நாட்டவர்களும் லெபனானுக்கு செல்ல திட்டமிடுபவர்களும் எச்சரிக்கையுடன் செயல்படவும், பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்துடன் தங்கள் மின்னஞ்சல் ஐடி மூலம் தொடர்பில் இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
மற்றொரு செய்தியாக, அமெரிக்கா பூங்கா ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் நியூயோர்க்கின் அப்ஸ்டேட்டில் உள்ள பூங்கா ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு குறைந்தது ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேப்பிள்வுட் பூங்காவில் நேற்று மாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் இருபது வயதுடைய ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதோடு மற்றொரு நபர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளதோடு ஐந்து பேர் சிறிய காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்டவரின் அடையாளம் இன்னும் வெளியிடப்படவில்லை. துப்பாக்கிச்சூடு நடந்தபோது அந்த பகுதியில் விருந்து ஒன்று நடந்ததை போலீசார் உறுதி செய்துள்ளனர். இந்த நிலையில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை எனவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். மற்றொரு செய்தியாக, குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கான நான்கு மில்லியன் தடுப்பூசிகள் வடகொரியாவிற்கு அனுப்பப்பட்டன என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. மோசமான சுகாதார நிலைமை பற்றிய அறிக்கைகளுக்கு மத்தியில் வடகொரியாவுக்கு நான்கு மில்லியனுக்கும் அதிகமான தடுப்பூசி டோஸ்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ஹெப்படைட்டிஸ் பி, போலியோ, தட்டமை மற்றும் டெட்டனஸ் ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பூசிகள் இதில் அடங்குகின்றது. மேலும் யுனிசெஃப், உலக சுகாதார அமைப்பு, தடுப்பூசி கூட்டணி ஆகியவற்றால் இவை வழங்கப்பட்டுள்ளன. கோவிட் பத்தொன்பது தொற்று நோய்க்கு பிறகு தடுப்பூசிகளை தவறவிட்ட ஆறு லட்சம் குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கானது என்று ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். அடுத்த செய்தியாக, இருபத்தி ஐந்து ஆண்டுகால சோசலிச ஆட்சிக்கு முடிவு கட்டும் தேர்தலில் வெனிசுலா வாக்களித்துள்ளது என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. வெனிசுலாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சோசலிச ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் நம்பிக்கை மற்றும் அச்சத்தின் பின்னணியில் வெனிசுலா மக்கள் நேற்றைய தினம் வாக்களித்துள்ளனர். மூன்றாவது முறையாக பதவியேற்க உள்ள ஜனாதிபதி நிக்கோலோஸ் மதுரோ எதிர்க்கட்சி கூட்டணி வேட்பாளரான ஓய்வு பெற்ற தூதர் எட்மண்டோ கோன்சாலஸ் உருட்டியா என்பவரால் தோற்கடிக்கப்படலாம் என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மதுரோவின் முன்னோடியான கியூகோ சாவேசுடன் தொடங்கிய சர்வாதிகார ஆட்சியின் தரத்தின்படி இந்த தேர்தலை சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் தன்னிச்சையானது என்று சுயாதீன பார்வையாளர்கள் விவரிக்கின்றனர். மதுரோ தனது வழிகாட்டியான சாவேஸின் மரணத்திற்கு பிறகு ஆட்சியில் இருந்து வருகிறார். அவர் அந்த ஆண்டு குறுகிய முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு ஏமாற்று வேலை என்று பரவலாக நிராகரிக்கப்பட்டது. தற்போதைய தேர்தலில் வேட்புமனுவை தடுப்பது, எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தடுத்து வைப்பது முதல் வாக்குச்சாவடிகளை மாற்றுவது, உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாக்காளர்கள் பதிவு செய்வதை தடுப்பது வரை முறைகேடுகள் காணப்படுகின்றன. அடுத்த செய்தியாக, கியூபா கடற்பகுதியில் ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. ரஷ்யாவிற்கும் கியூபாவிற்கும் இடையிலான ஆழமான உறவுகளின் பிரதிபலிப்பாக மாஸ்கோவின் இரண்டாவது கடல் பயணமாக சனிக்கிழமையன்று மூன்று ரஷ்ய போர்க்கப்பல்கள் கியூபா கடற்பரப்பை சென்றடைந்தன. பயிற்சி கப்பல், ரோந்து போர் கப்பல் மற்றும் எரிபொருள் நிரப்பும் டேங்கர் ஆகியவற்றை கொண்ட கடற்படை குழு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி வரை கியூபாவின் ஹவானா துறைமுகத்தில் நிறுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சக்தி வாய்ந்த அணுசக்தி உட்பட ரஷ்ய போர்க்கப்பல்களின் மற்றொரு படைப்பிரிவுக்கு சில வாரங்களுக்கு பிறகு கப்பல்களின் பயணத்தை அமெரிக்கா உன்னிப்பாக நோக்குகிறது. நீர்மூழ்கி கப்பல் கடந்த மாதம் திட்டமிடப்பட்ட ராணுவ பயிற்சியின் ஒரு பகுதியாக ஹவானாவுக்கு சென்றது.
அமெரிக்க அதிகாரிகள் ஜூன் நடுப்பகுதியில் ராணுவ பயிற்சிகளை உன்னிப்பாக கண்காணித்தனர். நான்கு கப்பல்கள் குழு உண்மையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தவில்லை என்று கூறினர். அந்த நேரத்தில் வல்லுநர்கள் போர்க்கப்பல்களின் கரிபியன் சுற்றுப்பயணத்தை உக்ரைனுக்கான அமெரிக்க மற்றும் மேற்கத்திய ஆதரவை தொடர்ந்து பலம் காட்டும் ஒரு அடையாளமாக விவரித்தனர். கியூபா பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த வார தொடக்கத்தில் சமீபத்திய துறைமுக அழைப்பை அறிவித்தனர். ரஷ்ய போர்க்கப்பல்களின் வருகையை வரலாற்று நடைமுறை மற்றும் நட்பு மற்றும் ஒத்துழைப்பு என்று அழைத்தனர்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.